இந்தியாவில இருக்க ஒரு கிராமத்துல 3 தலைமுறைகளாக பல வீடுகள்ல ஆசிரியர்கள் உருவாகி இருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அந்த கிராமமே ஆசிரியர்களின் கிராமம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்தியாவினுடைய உத்தரப்பிரதேச மாநிலம் சங்கனி அப்படின்ற கிராமம் தான் இந்த பெருமைக்குரிய கிராமம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய பல குடும்பங்கள்ல வீட்டுக்கு ஒருத்தராச்சும் ஆசிரியராக இருக்கிறதோட பெரும்பாலானோர் அரச துறைகள்ல வேலை செய்யறாங்க. பல தசாப்தங்களாக கல்வியோட அவசியத்தை உணர்ந்த இந்த கிராமத்தோட முன்னோடிகள் விவசாயத்தை விட அறிவை பெருக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி உணர்ந்திருக்கிறாங்க. அதன் விளைவாகத்தான் இந்த கிராமத்துல ஒவ்வொரு குடும்பங்களையும் தாத்தால இருந்து பேரன் வரைக்கும் மகன் வரைக்குமே எல்லாருமே ஆசிரியர் பணியை தொடர்ச்சியாக செய்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு ஒருத்தர் சரி அரச பணியிலையும் இருக்கிறாங்க. ஆரம்பத்துல ஆசிரியர்களை மட்டுமே உருவாக்கிய இந்த கிராமம் போக போக ராணுவ அதிகாரிகள், சிவில் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி பல துறைகள்ல உயரிய அதிகாரிகளையும் இந்த கிராமம் உருவாக்கி இருக்கிறது. ஒரு வீட்டினோட முன்னேற்றம் மற்றவர்களுக்கும் ஊக்கமளிக்கும் வகையில கிராம மக்களிடையே நிலவக்கூடிய இந்த பரஸ்பர ஒத்துழைப்பு சங்கனி கிராமத்தை ஒரு கல்வி மையமாக மாற்றி இருக்கிறது. கல்வி ஒன்றுதான் ஒரு சமூகத்தினுடைய தலையெழுத்தையே மாற்றும் அப்படின்றதுக்கு இந்த சங்கனி கிராமம் பெரும் உதாரணமாக திகழ்கிறது.